நமது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேரத்தின் அருமை, நேரத்தின் பயன்பாடு, நேரத்தின் குறிப்பு, இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட் இது எவ்வளவு முக்கியங்கிறது ஒவ்வொருத்தரும் அவரவரும் உணர்ந்துக்கிட்டா மட்டும்தான் டைம் மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக ஹேண்டில் பண்ண முடியும். நம்ம இன்னைக்கு நிறைய பேர் டைம் மேனேஜ்மெண்ட் எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணுறோம் என்னங்கிறது அவங்க அவங்களுக்கு தான் வெளிச்சம், இது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அதாவது இன்னைக்கு எல்லாரும் எல்லா கையிலையும் மொபைல் இருக்கு. மொபைல் என்பது இன்னைக்கு அத்தியாயம் ஒன்றாகிவிட்டது. அப்போல்லாம் ஒரு ஊருக்கு ஒரு ஃபோன் டெலிஃபோன் இருக்கும் போஸ்ட் ஆஃபீஸில். அப்புறம் கொஞ்சம் வீட்டுகளுக்கு வந்தது, அப்புறம் ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்துருச்சு. அப்புறம் ஊருக்கு ஒரு மொபைல் வந்துட்டா பெரிய சந்தோஷமா நினைச்சோம். அப்புறம் குடும்பத்திற்கு, இன்னைக்கு குடும்பத்தில் 5 பேர் இருந்தாலும் 5 பேருக்கு மொபைல் இருக்கு. இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா டைம் மேனேஜ்மெண்ட் எப்படியெல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முன்னாடிலாம் குடும்பமாக உட்காந்து ஒரு நாடகம் பார்க்குறதா இருந்தாலும் சரி, வெள்ளித்திரை பார்க்குறதாலும் சரி, ஒரு இன்னிசை நிகழ்ச்சி பார்க்குறதா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு படம் பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்தோட ஒன்றா உட்காந்து படுத்துக்கிட்டு அப்படி ஆயா உட்காந்து படம் பார்ப்போம். அன்னைக்கு நேரமும் நிறையா இருந்தது, நிறையா ஸ்பெண்ட் பண்ணாங்க, நிறைய மகிழ்ச்சிகள், நிறைய சந்தோஷங்கள்லாம், நிறைய ஸ்டோரிகள்லாம் கேட்டு கேட்டு வளர்ந்த காலங்கள்லாம் வேற. ஆனால் இன்னைக்கு எல்லாருடைய வீட்லேயும் எல்லாருடைய கையிலையும் மொபைல் வந்து இன்னைக்கு டைம் மேனேஜ்மெண்ட்டை மொத்தமாக ஆக்கிரமிச்சிருச்சு. ஒரு குடும்பத்தோட பேசுறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்கிறோம். நான் வேலைக்கு போகிறேன், நான் சமைக்கிறேன், எனக்கு எங்கே நேரம் இருக்கு? இப்போ ஆண்களை எடுத்துக்கிட்டா நான் வேலைக்கு போகிறேன் வர்றேன், வேலைக்கு போகிறேன் வர்றேன், எனக்கு எங்கே குடும்பத்தோட பேசுறதுக்கு நேரம் இருக்கு? வேலை பார்க்கறது என்னமோ 10 மணி நேரம் இல்லை 12 மணி நேரம், ஒரு சில இடங்கள்ல 8 மணி நேரம், மீதி 16 மணி நேரம், 14 மணி நேரம், 18 மணி நேரம், இப்படி மணிக்கணக்காக சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் அது அங்கே ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய மனைவிமார்கள் என்ன பண்றாங்க? நான் எப்போ பார்த்தாலும் சமைச்சுக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு எங்கே நேரம் இருக்கு, எனக்கு எங்கே பேசுறதுக்கு நேரம் இருக்கு, எனக்கு எங்கே பிள்ளைகள்கிட்ட ஸ்பெண்ட் பண்றதுக்கு நேரம் இருக்கு. இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு விதமான சொல்கள் செயல்கள் வந்துகிட்டு இருக்கு. யாருக்குங்க நேரம் இல்லை? எல்லாருக்குமே நேரம் இருக்கு. இந்த குழந்தைங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் நேரம் இல்லை. அவங்கள கேளு, அவங்களும் அப்படித்தான் சொல்றாங்க, எனக்கு எங்கே நேரம் இருக்கு, நான் படிக்கணும் படிக்கணும் படிக்கணும், அம்மா கிட்ட பேச நேரம் இல்லை, அப்பா கிட்ட பேச நேரம் இல்லை, விளையாட நேரம் இல்லை. இப்படி அவங்க குழந்தைகள்கிட்ட கேட்டா அவங்க ஒரு கருத்தை சொல்றாங்க. நீங்களா நினைச்சு பாருங்க, வேலை ஃபுல்லா பார்த்துக்கிட்டேவா இருக்கிறோம், அடுப்புல சமைச்சுக்கிட்டேவா இருக்கிறோம், குழந்தைங்க படிச்சுக்கிட்டேவா இருக்கிறோம். இன்னைக்கு எவ்வளவு நேரம் எல்லாரும் எப்படி போயிட்டோம்? ஏதாவது ஒரு சோசியல் மீடியா சைடு படுத்துக்கிட்டு அப்படியே அப்படியே போய்கிட்டே இருக்கு. ஏன் என்ன சொல்றமே, ஒரு பஸ்ஸில் போகிறோம், ஒரு வண்டியில போகிறோம், இல்லைங்க ஒரு பிக்னிக் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். பிக்னிக் எதுக்குங்க போகிறாங்க? சந்தோஷமா ஃபேமிலியோட பேசி மனந்திறந்து பேசி ஒரு சந்தோஷமா இருந்துட்டு வர்றதுக்கு தான் போகிறோம். ஆனால் அங்கே போய் என்ன பண்ணுறோம்? 5 பேர் போனாலும் 5 பேர் ஆளுக்கு ஒரு கையில் மொபைலை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். பஸ்ஸில் போனாலும் சரி, வண்டியில் போனாலும் சரி, ஒரு பிக்னிக் போனாலும் சரி, எங்கே எடுத்தாலும் ஒன்றும் இல்லை, ரோட்டை கிராஸ் பண்ணுறோம்ல, அப்போ கூட இப்படித்தான் நம்ம கை எங்கே இருக்கு? சோசியல் மீடியா சைடு ஏதாவது நோண்டிட்டு தான் அப்படியே கிராஸ் பண்ணி போகிறோம். அப்போ நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் எப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணுறோம் பாருங்க. இருக்கிற கொஞ்ச நேரம், ஒரு 5 நிமிஷம் கிடைச்சாலும் 10 நிமிஷம் கிடைச்சாலும் 1 மணி நேரம் கிடைச்சாலும் நம்ம கையில் என்னங்க இருக்கும்? மொபைல் தாங்க இருக்கும். பக்கத்தில் குடும்ப உறவுகள் எல்லாம் இருந்தாலும் அவங்கள்ட்ட பேச மாட்டோம், அவங்கள்ட்ட எண்ணங்கள் கலந்துக்க மாட்டோம். ஆனால் நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாம், நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் மொபைலை சுற்றி தான் இருக்கு. அடுத்த நோட்டிஃபிகேஷன் என்ன வரும், அடுத்த நோட்டிஃபிகேஷன் என்ன வரும், இப்படி நம்ம கையினுடைய செயல்பாடு இதை ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு நம்மளுடைய ஒவ்வொரு மணி நேரத்தையும் ஒவ்வொரு நிமிடங்களையும் இந்த ஒரு விரல் தாங்க ஆக்கிரமிச்சு நம்மளை ஒண்ணுமில்லாம இன்னைக்கு ஆக்கிக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய எண்ணங்கள் செயல்பாடுகள் எல்லாம் முழுக்க முழுக்க இந்த விரலுக்குள்ள தான் கொண்டாந்துட்டோம். இந்த விரல் என்ன சொல்லுதோ அதைத்தான் நம்ம மனசு கேட்குது. இந்த விரல் என்ன கையை வைக்குதோ அதைத்தான் நம்ம மனசு சொல்லுது. இந்த விரல் எங்கெங்கெல்லாம் போகுதோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், வெற்றிகள் எல்லாம் அதை சார்ந்து இருக்கும். நமது நேரம் டைம் மேனேஜ்மெண்ட் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்னு நீங்கள் நினைச்சா இந்த விரலோட பயன்பாடை குறைங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே குறையும். நமது வெற்றி வேகமாக இருக்கும். ஓட்டு போட போகிறோம், அங்கேயும் இந்த விரல் தான் யூஸ் பண்ணுறோம். ஒரு பேனா பிடிக்கிறதுக்கு, எழுதுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். இந்த விரல் வந்து முன்னாடிலாம் பார்த்தா இந்த பேனா அந்த கையை எழுதிக்கிட்டே இருப்போம். இந்த ரெண்டு விரல் சேர்ந்து தான் எழுதிக்கிட்டே இருக்கும். இதனுடைய பயன்பாடு அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு இதனுடைய பயன்பாடு எங்கே இருக்குங்க? மொபைல் நோண்டுறதா தாங்க இருக்குது. இது இப்படி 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 இப்படி, அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன, இப்படி போய்கிட்டே இருக்குது. நமது செயல்பாடு என்பது இந்த ஒரு விரலை குறைச்சோம்னா டைம் மேனேஜ்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.
This Video Sponsored by Buymote Shopping App. Buymote E-Shopping Application is one of the online shopping app.